மகாபாரதத்தில் கர்ணனின் கவசத்தை தாண்டி அவரை அழிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என கூறப்பட்டிருக்கும். ஏனெனில் இந்த திவ்ய கவசம் சூரிய பகவானின் திவ்ய ஒளி பொருந்தியது. அத்துடன் இந்த கவசம் எவ்வாறு கர்ணனுக்கு கிடைத்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள கர்ணனின் முற்பிறவி ரகசியத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தில் சகஸ்ர கவசன் எனும் அசுரனை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இந்த சகஸ்ர கவசன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இயற்றி 1000 கவசங்களை வரமாக பெற்றார். அத்துடன் இந்த 1000 கவசங்களில் ஒன்றை அழிக்க வேண்டுமெனில் 24 வருடங்கள் தொடர்ந்து தவம் இயற்றி, அத்துடன் 24 வருடங்கள் தொடர்ந்து சகஸ்ர கவசனுடன் போரிட வேண்டும் என வரம் பெற்றார். இவ்வாறு வரம் பெற்ற காரணத்தால் அகந்தையுடன் ரிஷிகளையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தார். இதனால் சகஸ்ர கவசனை அழிக்க விஷ்ணு பகவான் நரன் நாராயணன் எனும் இரட்டையர்களாக அவதாரம் எடுத்து நாராயணன் 24 வருடங்கள் தொடர்ந்து தவம் இயற்றியும் நரன் 24 வருடங்கள் சகஸ்ர கவசனுடன் போரிட்டும் வந்தனர். இவ்வாறு 999 கவசங்களையும் நரநாராயணன் அழித்த பின்பு யுகம் முடிவுற்று பிரளயம் உண்டானது. ஆகையால் மீதமிருந்த ஒரு கவசத்துடன் சகஸ்ர கவசன் சூரியலோகத்தை அடைந்து சூரிய பகவானை சரணடைந்தார். பிறகு மகாபாரத காலகட்டத்தில் குந்தி தேவிக்கு மகனாக சகஸ்ர கவசன் மறுபிறவி எடுத்தார். அப்படி பிறந்த காரணத்தினால்தான் கர்ணனுக்கு தனது முற்பிறவியில் மீதமிருந்த கவசம் கிடைத்தது. அத்துடன் தேவர்களின் தாயான அதிதி தேவியினால் வழங்கப்பட்ட அமிர்த கவசத்தையும் தன்னுடைய திவ்ய சக்தியையும் ஒன்றிணைத்து கர்ணனின் கவசத்தை மேலும் வலுப்படுத்தினார் சூரிய பகவான். எனவேதான் கர்ணனின் கவசம் அதி அற்புத சக்தி வாய்ந்ததாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே நரன் நாராயணனாக அவதரித்தவர்கள்தான் மகாபாரதத்தில் பிறந்த கர்ணனின் இறப்புக்கு காரணமான அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர், அதாவது முற்பிறவியில் நரனாக இருந்தவர் அர்ஜுனராகவும் நாராயணனாக இருந்தவர் கிருஷ்ணராகவும் பிறந்து கர்ணனுடன் ஏற்பட்ட முன்ஜென்ம பகையை தீர்த்து அவருக்கு முக்தி அளித்ததாக ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது.